தண்ணியில் நல்லா கொதித்த பிறகு அரிசியை போட்டாச்சு. எல்லாரும் சொல்கிறாங்க அரிசியை வந்து ஒரு அறுபது அறுபது பர்சன்டேஜ் வேக வைக்கணும், ஐம்பது பர்சன்டேஜ் வேணும். நான் என்ன சொல்கிறேன்னா, அரிசி கொட்டி ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே அந்த அரிசி அப்படியே நீண்டு வரும், கொஞ்சம் ஒயிட்டாக மாறும். ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் வந்தால் போதும். இப்போ பாருங்கள்,
வளர்ந்து வரும் மாஸ்டர் முன்னாடி அரிசியை மூணு லேயர் பதத்தில் வடிக்கணும், கொட்டணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அரிசி நீண்டு இருக்குது. இதை ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு வடித்து மசாலாவில் கொட்டி அந்த மசாலாவும் அரிசியும் ஒரே சமமாக கிளறி விட்டுட்டேன். ரெண்டாவது ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு திரும்ப வடித்து கொட்டி இப்போது அப்படியே பரப்பி விட்ட மாதிரி பண்ணணும். அந்த நீரும் அந்த ஆயில் எசன்ஸும் அப்படியே அரிசிக்கு மேலே வரும். மூணாவது லேயர் கொட்டி அப்படியே மேலே பரப்பி விட்டு
அரிசி வடித்த ஒலை தண்ணி இதை மேலே அப்படியே சுற்றி.
வடி பிரியாணியில் இந்த இடத்தை இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அரிசி உலையில் வேக வைக்கிறதுக்கு ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி. மசாலாவில் தண்ணி சேர்க்கும் போது ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு, எழுநூறு, எட்நூறு எம்எல் தண்ணி ஊற்றுறோம். இது இல்லாமல் அரிசி வடித்து கொட்டி மேலே கண்டிப்பாக தண்ணி சேர்க்கணும். ஒரு பத்து கிலோ அளவுக்கு ஒன்றையிலேருந்து ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு சமமாக வெந்து பூத்து உதிரியாக கிடைக்கும்.